ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விவசாயத்தில் என்னென்ன இயந்திரங்களெல்லாம் பயன்படுத்துகிறாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு இடத்துல நெல் இல்லை ஏதாவது பயிர்களை வந்து அடித்து உலர்த்தி வச்சுருக்கும் போது, தொத்து வச்சுருக்கும் போது அதை வந்து கூட்டுறதுக்காக, ஒன்று சேர்க்கறதுக்காக அந்த இயந்திரம் வந்து பயன்படுது. அடுத்ததாக வாங்க, இது வந்து ஆழமாக உழுகிறதுக்கு இல்லை நிறையா களைச்செடிகள்லாம் இருக்கும்ல, அந்த இடத்துல உழுகிறதுக்கு அந்த கலப்பையை பயன்படுத்துகிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா லெவல் பண்ணுறதுக்கு இந்த இயந்திரத்தை பயன்படுத்துகிறாங்க. எல்லாமே டிராக்டரில் ஃபிட் பண்ணி அப்படியே பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. இது வந்து கதிரடிக்கிறது, கதிரிலேருந்து தானியங்களை பிரித்து எடுக்கிறதுக்காக இந்த இயந்திரத்தை பயன்படுத்துகிறாங்க. இதுவும் டிராக்டர்லேயே ஃபிட் பண்ணி ஒவ்வொரு இடத்துக்கும் காட்டுக்கே இதை வந்து மூவ் பண்ணி கொண்டு போகலாம்.
Ramming
இது அதிகமாக நார்த்தில் இருந்துச்சு. இப்போ நம்ம ஊர்களையும் இந்த இயந்திரங்க வர ஆரம்பிச்சிருச்சு.
the electric field
இது வந்து ஏர் தூக்குறது, இது இந்த டிராக்டரில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது அப்படியே தூக்கக்கூடியது.
the electric field near
அடுத்தது வாங்க, ஜேசிபி டைப்பில் முன்னாடி பக்கெட்டோடு இருக்குது பாருங்கள். அழகாக சின்னதாக நீங்கள் ஒரு சின்ன வாய்க்காலோ இல்லை பைப் பதிக்கிறதுக்கு இதை நம்ம தோண்டுறதுக்கு இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த டிராக்டரே முன்னாடி பார்த்தீங்கன்னா டோஜர் மாதிரி லெவல் பண்ணுறதுக்கும் இல்லை மண்ணை அள்ளி அதோடைய இதிலே போட்டுக்கிறதுக்கு, அதாவது மண்ணள்ளி போடுறதுக்கு பக்கெட்டோடையும் ஜேசிபி வகையிலேயும் இதை கொடுத்துருக்காங்க. நம்ம ஜேசிபி வாங்கணும் கூட அவசியம் இல்லை, டிராக்டர்லேயே இதை ஃபிட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸாக இது யூஸ் ஆகுது.
very high. The electric field
இது ஆடு மாடு சாப்பிட்றதுக்காக கொட்டகை. இது மூவ் டைப்பில் இதை வடிவமைச்சிருக்காங்க. இதை கீழே சக்கரம் இருக்குது பாருங்கள். சக்கரத்தில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல இதை மூவ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து சூரிய உலர்த்தி, இந்த டிராக்டரோட ட்ரெய்லரில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த சூரிய உலர்த்தியில் வந்து நம்மளுக்கு தேவையானதை உலர்த்துறதுக்கு நம்ம டிராக்டரை ஃபிட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். காட்டிலே வச்சு பிடுங்கிறத உடனே உலர்த்துறதுக்காக இது பயன்படுது. இது சிறிய வகை உலர்த்தி, இதுலேயும் உலர்த்தலாம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா
The electric field
நான் மேலே ஃபிட் பண்ணியிருக்காங்க சூரிய உலர்த்தி panel மேலே இருக்கா.
near is very high and ionizes the surrounding air.
அதே மாதிரி அடுத்தது பாருங்கள், இதை வந்து இது வெட்டுறது, கதிரை இருக்கிறோம்ல அறுக்கிறது, கீழே கூடி அப்படியே இந்த டெய்லர் அந்த டிராக்டருக்கு முன்னாடியே ஃபிட் பண்ணி அந்த இதை வெட்டுறதுக்காக இதை பயன்படுத்துகிறாங்க. பயிரை வந்து கீழே இருந்தேவும் அப்படியும் அறுவடை செய்யக்கூடிய இந்த மிஷினு, அறுவடை மிஷின்.
Are the conductor near the Known as the
பாருங்கள், இது வந்து சுழலும் கலப்பை, அப்படி சுழலும் கலப்பை பாருங்கள்,
capacitance, the ratio of the magnitude of charge.
அதுவும் காட்சிப்படுத்தியிருக்காங்க. இன்றைய சூழ்நிலையில் வந்து விவசாயத்துக்கு எல்லா வகையான இயந்திரங்களும் மூலியமே செயல்படுத்துறதுக்கு வச்சுருக்காங்க.
Potential difference between the
பாருங்கள், இது 5 கலப்பை, ஆழமாக நல்லா ஏர் விழுகிறதுக்கு 5 கலப்பை இதில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டிராக்டரை வச்சு, ஒரு டிராக்டரை வச்சு மல்டிபர்பஸ் எத்தனை வகையான வேலைகளை பார்க்கலாம்னு பாருங்கள். இது வந்து ஏர் உழுதுகிட்டேவும் கூடவே பயிர், அதாவது விதைக்கிறது, கையை வச்சு விதைக்கிறத விட நேர்த்தியாக விதைக்கிறதுக்கு உள்ள மிஷினு. இங்கே நிறைய டிராக்டரு நிறைய விஷயம் காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த சுழலும் கலப்பையும் விற்பனைக்கு ஆக கொண்டு வந்திருக்காங்க. விற்பனைக்குன்னா இதை புக் பண்ணுறதுக்காக, இது பூரா விவசாயியை பார்த்து விருப்பப்படுறவங்க இதை புக் பண்ணிக்கலாங்கிறதுக்காக காட்சிப்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு விவசாயி அதை புக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதே மாதிரி நிறைய டிராக்டரும் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு கம்பெனி இல்லை, மகேந்திரா நிறைய கம்பெனிலேருந்து 2-3 கம்பெனிலேருந்து வந்திருக்கீங்க. இந்த பெரிய வகை டிராக்டர், இதை கூடவும் நம்ம விதைக்கிறதுக்கான அந்த மிஷினும் கொண்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ மக்காச்சோளம், பருத்தி இதெல்லாம் ஒரே நேராக ஒரு சீராக விதைக்கிறதுக்கு அந்த மிஷின் பயன்படும். இது பரம்படிக்கக்கூடிய மிஷினு. நெல் பரம்படிக்கிறதுக்கு அந்த விவசாய நிலையத்தை வந்து தயார் பண்ணுறதுக்கான அந்த மிஷினு. பாருங்கள், பெரிய வகை டிராக்டர், மகேந்திரா நிறுவனத்தோட பெரிய வகை டிராக்டர் காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி சிறிய வகை டிராக்டரும் இருக்குது. இங்கே பாருங்கள், சிறிய வகை டிராக்டர். ஒரு 5 ஏக்கர் வச்சு ஒரு சிறு விவசாயி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருடைய வாழை தோப்பு, அதே மாதிரி கொடி முந்திரி தோப்பு, இது மாதிரி தோப்புக்குள்ளேயும் போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சிறிய டிராக்டரை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதுவும் நிறைய பேர் முன்பதிவு பண்ணாங்க.